ஈத்தேன் போன்ற திட்டங்களை தமிழ் மண்ணிலே இருந்து உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்கிற கோரிக்கையோடு தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே இந்த ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மண்ணை மலடாக்கி மக்களை நாசமாக்கக்கூடிய திட்டங்களை மத்திய அரசாங்கம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். நெடுவாசல் பகுதியிலே மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலே இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான முயற்சியை மத்திய அரசாங்கம் எடுத்துள்ளது. இதிலே நெடுவாசல் திட்டத்தை மட்டும்தான் வாபஸ் பெற போவதாக மத்திய அமைச்சரும் மாநில அமைச்சரும் சொல்லி இருக்கிறார்கள். ஏனைய பகுதிகளிலே ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுப்பது பற்றி எந்த விதமான கருத்தையும் கூறாமல் வாய்மூடி மௌனமாக மத்திய அரசு இருக்கிறது. இதை கண்டித்து தமிழ்நாட்டிலே எந்த இடத்திலேயும் ஹைட்ரோ கார்பனோ மீத்தேனோ எடுக்கக்கூடாது, விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு கடுமையான நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பிலே இந்த ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.